Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இரட்டை குழந்தை கர்ப்பம், அதாவது ட்வின்ஸ் ப்ரெக்னென்சியில் வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் ட்வின்ஸ் ப்ரெக்னென்சியில் இருக்கிற ப்ரெக்னென்ட் லேடிஸ் என்னென்ன உணவு வகைகள்லாம் வந்து சாப்பிடணும், உங்களை எப்படி ஹெல்த்தியாக வச்சுக்கணும், ட்வின்ஸ் பேபி இருக்கும்போது சிம்டம்ஸ் என்னென்னலாம் இருக்கும், இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது, ரிஸ்க் எந்த மாதிரி இருக்கும், ரிஸ்க் ஏற்படாமல் பார்த்துக்கிறது எப்படி, எல்லாமே ஏ டு Z இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, ட்வின்ஸ் பேபிக்கு டிப்ஸ் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ நீங்கள் ட்வின்ஸ் ப்ரெக்னென்சியில் இருக்கீங்க, இல்லைன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இருக்காங்க, உங்கள் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம சிம்டம்ஸ் பற்றி பார்த்துடலாம். சிம்டம்ஸை பொறுத்த வர வந்து பார்த்திங்கன்னா வாமிட்டிங், நாசியா, அதாவது குமட்டல், வாந்தி, தலை சுத்தல், தலைவலி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்துக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு கம்மியாயிட்டே வரும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாமிட்டிங் லாஸ்ட் வர, அதாவது டெலிவரி வர கூட வாமிட்டிங் வந்து சிலருக்கு இருக்கும். ஆனால் ட்வின்ஸ் ப்ரெக்னென்சியை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே ரெட்டிப்பாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கலாம். தலைவலி, முதுகு வலி இதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட்டிப்பாக வந்து இருக்கும். இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி நீங்கள் வரணும் அப்படின்னா நீங்கள் தைரியமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. குமட்டல், வாந்தி இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல எதுவுமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். காலையில் எந்திரிச்சதும் வந்து பார்த்திங்கன்னா குமட்டல் வந்து இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் வயிறாக இருக்கும்போது தான் வந்து ஏற்படும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு வந்து பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே ப்ரஷ் பண்ண போகாமல் எந்திரிச்ச உடனே ட்ரையான ஐட்டம்ஸ், அதாவது ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ், மாதுளம்பழமோ ஆப்பிளோ டேட்ஸோ ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து ப்ரஷ் பண்ணீங்க அப்படின்னா குமட்டல் வந்து இருக்காது. வாமிட்டிங் வர்றதுக்கான வாய்ப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக இருக்கும். நார்மலாகவே ப்ரெக்னென்ட்டாக இருக்கும்போது மூணு வேளையாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடை ஆறு வேளையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து சாப்பிடணும் அப்படின்னு வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸில் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி பிரித்து பிரித்து நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் வயிறு எப்போவுமே காலியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்காது. வாமிட்டிங், குமட்டல் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகும். அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வயிறு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. நார்மலாகவே ஒரு பேபி இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கலோரியிலேருந்து த்ரீ தௌசண்ட் கலோரி வரை நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இதுவே ட்வின்ஸ் பேபியாக இருக்குது அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட்லேருந்து சிக்ஸ் தௌசண்ட் கலோரிஸ் கண்டிப்பாக நீங்கள் தினமும் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஃபுட்டை பொறுத்தவரை இந்த மாதிரி கலோரிஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. சாப்பிட்ற சாப்பாடு நல்ல சத்துள்ள உணவு வகைகளாக வந்து இருக்கணும். அதாவது ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவாக வந்து நீங்கள் வந்து சாப்பிடணும். வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், நட்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. நார்மலாகவே காலையில் எந்திரிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா நாலு பாதாம், நாலு முந்திரி, ரெண்டு பேரிச்சம்பழம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ட்வின்ஸாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டை வந்து அதிகரிச்சுக்கோங்க. அதாவது நார்மல் ப்ரெக்னென்சிக்கு வந்து நாலு சொல்லியிருக்கோமா, ட்வின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வந்து எடுத்துக்கோங்க. ஆறு பாதாம், ஆறு முந்திரி, ரெண்டு பேரிச்சம்பழம் வந்து சொல்லியிருக்க இல்லையா, ஒரு மூணு பேரிச்சம்பழமாக வந்து எடுத்துக்கோங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சதும் உங்களுக்கு வயிறு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஆயிரும். வாமிட்டிங் வர்றது, குமட்டல் வர்றது எதுவுமே வந்து இருக்காது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்வின்ஸ் ப்ரெக்னென்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டு ரொம்ப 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 முக்கியங்க. எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான மனப்பக்குவத்தை வந்து நீங்கள் வந்து வச்சுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேபி இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர், சுகரு இந்த மாதிரி வந்து வந்துடுது. உங்களுக்கு ட்வின்ஸ் ப்ரெக்னென்சினால வந்து பார்த்தீங்கன்னா இது வர்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது. ஸோ நார்மலாகவே ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்தே, அதாவது கரு உருவானதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ண ஃபுட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு கலந்த உணவுகள், சீனி கலந்த உணவுகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுகர், சால்ட்டு இந்த எல்லாத்தையுமே வந்து கம்மி பண்ணிக்கணும். ஜங்க் ஃபுட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. டெலிவரி வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜங்க் ஃபுட் வந்து சாப்பிடாதீங்க. அது வந்து ரொம்ப டீப் ஃப்ரை ஐட்டமும் அதை பற்றின வீடியோஸ் நிறைய நான் வந்து போட்டிருக்கேன். டிரான்ஸ்ஃபேக்ட் உணவுகள் இது எல்லாமே. ஸோ முடிஞ்ச வரை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். ஃபோலிக் ஆசிட் எந்தெந்த உணவு வகைகள்லாம் இருக்கோ அந்த உணவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். கீரை வகைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கப்பு வந்து எடுத்துக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரெண்டு கப்பு வந்து எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மில்கை பொறுத்த வரை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு கிளாஸு, நைட்டு ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. தினமும் ரெண்டு கிளாஸ் பால் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரை எடுத்துக்கோங்க. இதனால உங்களுக்கு அயன், கால்சியம் ரெண்டுமே வந்து கிடைக்குது. கீரை நீங்கள் சாப்பிட்றதுனால ஹீமோக்ளோபின் அளவு வந்து அதிகரிக்குது. ஹீமோக்ளோபின் அளவு உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேபிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் வந்து அதிகமாக இருக்கும். குழந்தைக்கு சத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கு வந்து கிடைக்கும். ஒரு முறை நீங்கள் முருங்கைக்கீரை சூப்போ பொரியலோ நீங்கள் சாப்பிட்டுட்டு டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் கூட கூட சான்சஸ் வந்து அதிகம் இருக்குது ஹீமோக்ளோபினோட அளவு. ஸோ கண்டிப்பாக முருங்கைக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாளாவது எடுத்துக்க வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேக் பெயின். ப்ரெக்னென்சி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக் பெயின் வந்து வர்றது நார்மலான விஷயந்தான். ஆனால் இதை வந்து சமாளிக்கக்கூடிய பக்குவம் வந்து இருக்கணும். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ஒரு பேபி இருந்தாலே பேக் பெயின் வந்து அதிகமாக வந்து இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குழந்தை வந்து பெருசாக பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முதுகு தண்டு வந்து வளைவு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதுகு வலி, பேக் பெயின் வந்து ஏற்படுது. இதுவே ட்வின்ஸ் ப்ரெக்னென்சியாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகிறதுக்கான இந்த பெயின் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்குது. வேறு எதனால வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சி அப்போ ப்ரொஜெஸ்ட்ரான் ரிலாக்ஸிங்கிற ஹார்மோன் வந்து சுரக்கிறதுனால இந்த ஹார்மோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள தசைகளை எல்லாத்தையுமே வந்து ரிலாக்ஸ் பண்ணி விடுது. தசைகள் இலகுவாக இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பொருள் கீழே கிடக்குது அப்படின்னு குனிஞ்சு எடுத்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேக் பெயின் வந்து வருது. ஸோ பேக் பெயின் வர்றதுக்கான காரணம் வந்து இதுதான். ஸோ இந்த மாதிரி பேக் பெயின் இருக்கும்போது என்ன பண்ணலான்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதுவே உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு மேலே வந்து பேக் பெயின் வருது அப்படின்னா இடுப்புக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெது வெதுப்பான வெந்நீர் வந்து ஊற்றலாம். தூங்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிட்டு படுக்கிறதுனால உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும் உடம்பு, நல்ல தூக்கமும் வந்து வரும். இதுவே ஆறு மாதத்துக்கு கீழே எனக்கு வந்து பேக் பெயின் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இல்லைனா ரைட் சைடு ஓர் சாஞ்சி படுத்து நல்லா வந்து ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் வந்து அந்த பேக் பெயின் வந்து காணாமல் போயிடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அயன் ரிச், கால்சியம் ரிச் ஃபுட்டை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஃபுட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. கீரை வகைகள், க்ரீன் கலரில் என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கோ அதை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. கீரைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. மில்க்கு தினமும் வந்து குடிங்க. டேட்ஸும் மில்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணி குடிக்காதீங்க. டேட்ஸ் ஒரு முறை சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் கழித்து மில்க் வந்து குடிங்க. ரெண்டையுமே கலந்து வந்து சாப்பிடாதீங்க, அப்சர்ப்ஷன் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதை மாதிரி பார்த்துக்கோங்க. இரட்டை குழந்தை பெக்கணுங்கிற ஆசை நிறைய இருந்தாலும் ரிஸ்க் ஃபேக்டர்ஸும் நிறைய இருக்குங்க. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே வலி வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேபி இருக்கிறதுனால வெயிட்டாக வந்து இருப்பாங்க இல்லையா. ஸோ ரொம்ப சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் இல்லைன்னா எட்டரை மாதத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்விக்ஸ் ஓப்பன் ஆக வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குது. சீக்கிரம் வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பனிக்குடம் சீக்கிரமாகவே உடையிறதுக்கான வாய்ப்பும் அதிகம் இருக்குது. சி செக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரை இருக்குது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட வெயிட் வந்து கம்மியாக இருக்கிறது, க்ரோத் கம்மியாக இருக்கிறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு சாப்பாடு ஒழுங்காக போகாமல் இருக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து போதுமான அளவு இல்லை, அதாவது பனிக்குட நீரோட அளவு வந்து போதுமான அளவு இல்லை அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா சி செக்ஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் தயாராக வந்து இருந்துக்கோங்க. ரொம்ப மன தைரியத்தோட பக்குவத்தோட வந்து இருந்துக்கோங்க. ரொம்ப தைரியமாக பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் நல்லதே நடக்கும். நல்லபடியாக ரெண்டு குழந்தையுமே ஆரோக்கியமாக பெற்றெடுக்கணும் அப்படிங்கிறத உங்கள் மனசில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு ஆள் இல்லை மூணு ஆள் அப்படிங்கிறத நினச்சிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி, அதாவது மூணு பேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிடணும். அதாவது கார்போஹைட்ரேட் இல்லை, கார்போஹைட்ரேட் கம்மி பண்ணிவிட்டு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு டாக்டர் தரக்கூடிய calcium iron tablet, folic acid tablet எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு நாள் கூட விடாமல் வந்து எடுத்துக்கோங்க. செக்கப்பும் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் சொல்லக்கூடிய டேட்டில் கரெக்டாக வந்து போங்க. ஸ்கேனும் சொல்லக்கூடிய டேட்டில் கரெக்டாக ஸ்கேன் எடுத்துருங்க. அப்போ தான் ரெண்டு குழந்தையோட வளர்ச்சி நிலைகளை வந்து கரெக்டாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. நெக்ஸ்ட் வீடியோவை அதை வந்து போஸ்ட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.